சேர்வராயன் மலையின் தெற்கில் ஏற்காடு மலையில் பிறக்கிறது திருமணிமுத்தாறு. அது சேலம் நகரத்தில் நுழைந்து சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டம் வழியாக சுமார் 120 மைல்கள் ஓடி பரமத்தி வேலூர் அருகே நன்சை இடையாறு என்ற இடத்தில் காவிரியில் கலக்கிறது. திருமணிமுத்தாற்றின் வடிநில பரப்பு 717 சதுர மைல் பரப்பளவை கொண்டது. 25 சிறு அணைகள், 290 ஏரிகள் திருமணிமுத்தாற்றின் நீரை நம்பியுள்ளது. திருமணிமுத்தாறு தொன்மையான நதி. மணிமுத்தா நதி, வீர மணிமுத்தாறு என்றெல்லாம் அழைக்கப்பட்டது. ஒரு காலத்தில் இந்த ஆற்றில் முத்துச்சிப்பிகள் இருந்தன. முத்து எடுக்கப்பட்டது என்பது மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. சிறப்பு வாய்ந்த திருமணிமுத்தாறு நதி இப்போது சாக்கடையாக மாறிவிட்டது. வீடுகளின் சாக்கடை கழிவுகள், தொழிற்சாலை கழிவுகள் மற்றும் சாயப்பட்டரின் கழிவுநீர் என மாறிவிட்ட திருமணிமுத்தாறு நதியினை மீண்டும் முன்பிருந்தது போல மீட்டெடுக்க வேண்டும் என்பது நீண்டகால எதிர்பார்ப்பாக உள்ளது. இந்த நிலையில் சேலம் மாநகராட்சி சார்பில் ஆனந்தா பாலம் பகுதியிலிருந்து 2.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு 25 லட்சம் ரூபாய் மதிப்பில் திருமணிமுத்தாற்றின் கரைகளை சீரமைக்கும் பணிகளை மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் தொடங்கி வைத்தார்.
சேலம் மாநகரில் புனரமைக்கப்பட்ட திருமணிமுத்தாறு பகுதியில் கால்வாயின் இருபுறமும் நிரம்ப செடிகள் முளைத்து நீர் செல்வதற்கு இடையூறாக இருக்கிற சூழ்நிலையில் கடந்த வாரம் மாவட்ட ஆட்சித்தலைவர், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், மாநகராட்சி அதிகாரிகளோடு பேசி இந்த செடிகள் நிறைந்திருக்கிற இவற்றையெல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும், அதோடு அந்த பகுதியிலே மண் இருக்கிறது, அந்த மண்ணையும் அப்புறப்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் இப்போது தூர்வாரி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு மாத காலத்திலே இது நிறைவு பெறும்.
காட்டில் வாழ்ந்த மனிதனை நதிக்கரைகள் தான் நாகரிக மனிதனாக மாற்றியது. மனிதனின் அழுக்கை நீக்கிய புண்ணிய நதியான திருமணிமுத்தாறு இப்போது அனைவரின் அழுக்கையும் சுமந்து செல்கிறது. இதனை மாற்றியமைக்க மேட்டூர் அணை உபரி நீரை திருமணிமுத்தாற்றில் இணைப்பது, கழிவுநீர் கலக்காமல் முற்றிலும் தடுப்பது போன்ற பணிகளை முனைப்பாக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்பதே இயற்கை ஆர்வலர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. இந்த எதிர்பார்ப்பு நிறைவேறுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.